Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி என்ற குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி என்னங்க புதுசா பெயர்ச்சிங்கிறீங்க? எல்லா கிரக பெயர்ச்சியும் பார்த்துட்டோம் நம்ம அம்மன் அருள் டிவில. ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சி பார்த்தோம், அடுத்து குரு பெயர்ச்சி பார்த்தோம், இப்ப ராகு கேது பெயர்ச்சி பார்த்தோம். இப்ப இந்த மூணு பெயர்ச்சியும் உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது, இதுக்கான பதிவு தாங்க இது. ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குங்க. சனி பகவான் தொழில்காரகர், குரு பகவான் பணக்காரகர், ராகு கேது உங்க வாழ்க்கையை பிரம்மாண்டப்படுத்தக்கூடிய கிரகம். இப்ப இந்த மூணு கிரகமும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை அந்த பன்னெண்டு ராசிக்கு கொடுக்க போகுது, அதுக்கான பதிவு தாங்க இது. ஏன்னா இந்த கிரகம்தான் அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யும். இதை வச்சுதான் இந்த வருஷமோ இந்த காலகட்டமோ எப்படி இருக்கும்னு சொல்ல முடியும். ஃபர்ஸ்ட் உங்க ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கிறார், குரு பகவான் எப்படி இருக்கார், ராகு கேது எப்படி இருக்கு ஜாதகத்துல பாத்துக்குங்க. இதை பார்த்துக்கிட்டு இந்த பெயர்ச்சி இந்த ஒரே விடியில பாருங்க, இந்த மூணு பெயர்ச்சி நம்ம கொடுக்குறோம், மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி இந்த மூன்று கிரகமும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது அதுக்கான பதிவு தான் இருக்கு. ஏன்னா அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனல் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப இந்த மூன்று கிரகம் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. இதுலயுமே பாருங்க, ரொம்ப நாகரிகமான குணம் யார்கிட்ட இருக்குன்னா ரிஷபராசி என்பது அதிகமா இருக்கும். இதுலயுமே ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க. குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்குன்னா ரிஷபராசி என்பது அதிகமா இருக்கும். பயங்கரமா சிந்திப்பாங்க குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி. அது மட்டும் இல்லைங்க, இவங்க இது ஒரு விஷயம் முடிவு பண்றதுல இருந்து பின்வாங்க மாட்டார். ரிஷபராசியுடைய குணம் நிறைய கற்பனை பயங்கரமா இருக்கும் இந்த ராசியுடைய குணம். இப்ப நீங்க ஒரு வேலையை ஒப்படைக்கிறீங்கன்னா அந்த கற்பனையாக பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் ரிஷபராசிகிட்ட இருக்கும். உணவு விஷயத்துல பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸா சமைப்பாங்க. ரிஷபங்கிறது ஒரு அன்பை காட்டக்கூடிய ராசி. நிறைய அன்பு, ஒருத்தர் உதவின்னு வந்தா நல்லா நல்லா ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், எல்லா கலையும் ரசிக்கக்கூடிய நபர்கள் ரிஷபராசிக்காரங்க.
இவங்களுக்கு எந்த கலையும் நீங்க சொல்லிக் கொடுக்க வேண்டாம், பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்கும். இதாங்க ரிஷபம். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மூன்று கிரக பெயர்ச்சியுடைய பலன். முன்னாடி தனித்தனியாக கிரக பயிற்சி கொடுத்தோம், சனி பயிற்சி கொடுத்தோம், குரு பயிற்சி கொடுத்தோம், ராகு பயிற்சி கொடுத்தோம். இப்ப எல்லாமே இந்த மூன்று பயிற்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை இந்த வருஷத்துல கொடுக்க போகுது, இதுக்கான பதிவு தான் இது. ஏன்னா பாருங்க, இதுல அதிக நாட்கள் இந்த மூன்று கிரகத்தை வச்சுதான் மையமா வச்சுதான் இந்த வருஷ பலனை எடுப்பாங்க. அப்ப இந்த மூன்று கிரக பயிற்சியும் உங்களுக்கு என்னென்ன யோகத்தை கொடுக்க போகுது, அதுக்கான பதிவு தான் இது. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கும். தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சனி பகவான், குரு பகவான், ராகு, கேது, இது மூணு கிரகம் எப்படி இருக்கு, பலமா இருக்கா பலவீனமா இருக்கா, அதை பார்த்துக்கிட்டு பலன் எடுக்க ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப பாருங்க, ரிஷபராசியை பொறுத்தவரை பாருங்க, இதுக்கு முன்னாடி நடந்தது வந்து இவங்களுக்கு ஜென்ம குருவா இருந்தார். ஜென்ம குரு பத்தாம் இடத்துல சனி பகவான் இருந்தார். இதுக்கு முன்னாடி அதாவது பதினோராம் இடத்துல ராகு பகவான் இருந்தார். உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துல கேது பகவான் இருந்தார். இப்ப எல்லாமே டோட்டலா மாறுது பாருங்க. நாலாம் இடத்துல கேது, உங்க ராசில இருந்து நாலாம் இடத்துல இரண்டாம் பாவத்துல குரு பகவான், உங்க ராசியை விட்டு குரு ரிலீஸ் ஆகி இரண்டாம் பாவத்துக்கு வர்றாரு. அடுத்து நாலாம் பாவத்துல கேது பகவான் வர்றாரு. பத்தாம் பாவத்துல ராகு பகவான் போறார். பதினோராம் இடத்துல சனி பகவான் இருக்கார். சனி பகவான் பதினோராம் இடத்துல உங்க ராசிக்கு நட்பு கிரகம் சனி பகவான் எடுத்துக்கணும். அவர் பதினோராம் லாபத்துல சனி உட்காந்துருக்காரு. அப்ப எந்த ஒரு தடையும் கிடையாது, ஃபர்ஸ்ட் விஷயம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல வருமானத்துல குரு போய் உட்காந்துருக்காரு. நான் எல்லாமே பாத்துக்கிறேன், உனக்கு இனிமே நான் இருக்கேன் அப்படிங்கிறார் குரு பகவான். அடுத்து பாருங்க, நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். கேந்திரத்துல கேது. நல்லா பாருங்க, எல்லாமே திரிகோண ஸ்தானத்திலையும் கேந்திர ஸ்தானத்திலையும், மெயினா கேந்திர ஸ்தானத்துல எல்லா கிரகமும் இருக்கு. லாபஸ்தான சனி பகவான் இருக்கார். எதுவுமே ஒரு கெட்ட இடத்துல இல்ல பாருங்க. இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை கெட்ட பாகவத்துல ரிஷபராசியில இந்த மூன்று கிரக பெயர்ச்சி வந்துருச்சு. எந்த கிரகமும் கெட்ட இடத்துல இல்லை. அப்ப இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே இந்த வருஷத்துல பாருங்க சூப்பரா இருக்கும் ரிஷபராசியை பொறுத்தவரை. இந்த மூன்று கிரக பெயர்ச்சி நூத்துக்கு தொண்ணூறு மார்க் உங்களுக்கு பண்ணலாம். பத்து சதவீத பத்து மார்க் தான் உங்களுக்கு கம்மி, மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சூப்பரா இருக்கும் ரிஷபத்தை பொறுத்தவரை. உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தாதான் இங்க நல்லா இருக்கும், இல்லைன்னா இல்லை. அதையும் நான் சொல்லிடுறேன். ஜாதகத்துல தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டா இருக்கு. ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குன்னு நிறைய பேருக்கு சொல்லியிருக்கீங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது ரிஷபராசிக்காரங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி யார், ராசி அதிபதி சுக்கிர பகவான் போய் வக்ரத்துல இருந்தார், புதன் பகவானும் வக்ரத்துல இருந்தார். அதெல்லாமே இந்த ஜென்ம குரு என்ன பண்ணியிருக்கும் கேட்டா கேட்டீங்கன்னா ரிஷபராசிக்காரர் சொல்லுவாங்க, வருமான பிரச்சனை ரொம்ப இருந்துச்சுங்க, எனக்கு பொருளாதார பிரச்சனை நிறைய இருந்துச்சுங்க, காசு ஒரு படத்துல கொடுத்துட்டேங்க, அந்த பணத்தை திருப்பி கேட்டா என்னட்ட சண்டைக்கு வர்றாங்க, இது மாதிரி தடையை பார்த்துருங்க. ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனையை பார்த்தங்க, திடீர் கண்ட திடீர் பிரச்சனையை பார்த்தீங்க, உடல் உபாதை சந்த விஷயம் சந்திச்சுங்க அப்படிங்கிற விஷயத்த பா சொன்ன சொல்லுவாங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. மேக்சிமம் பாருங்க, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த நாலு நாலு மாசம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா இந்த நாலு மாசம் எல்லா கிரகமும் பலம் இழந்துச்சு.
நல்லா பாத்துக்குங்க. ரிஷபராசியை பொறுத்தவரை வருமானம், பொருளாதாரம், இன்கம் எல்லாமே சரியா இல்லை. இந்த நான் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாசம் மட்டும் பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருமான இன்கம்லயும் கொஞ்சம் தடை வந்துச்சு, குடும்பத்திலையும் கொஞ்சம் சரியா இல்லை. உங்களுடைய பேச்சு சார்ந்த விஷயம் ஒரு ஒரு பலவீனத்தை கொடுத்துச்சு. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு செலவு வந்துச்சு. குழந்தைகள் சார்ந்த விஷயத்திலேயோ இல்ல நிறைய பேர் குழந்தை பாக்கியம் தள்ளி போறதோ, இல்ல பூர்வீக சொத்து பூர்வீகத்துல ஒரு வ ஒரு வழக்கை பாக்குறதோ, இல்ல வேலை உத்தியோகம் அமையாம தடைப்பட்டுக்கிட்டே இருக்கிறதோ, இல்ல வேலையை மாத்துறதோ, இல்ல வேலை உத்தியோகத்துல திடீர்னு ஒரு பிரச்சனை மேல் அதிகாரிட்ட பாக்குறதோ, இல்ல கடன் பிரச்சனை பாக்குறதோ, தாய்மாமா உறவுல ஒரு சில பிரச்சனையை பாக்குறதோ, கணவன் மனைவிக்குள்ள ஒரு வருத்தத்தை பார்க்கக்கூடிய அமைப்புலாம் நிறைய இருந்துச்சு. ஏன்னா செவ்வாய் இங்க நீசமாக இருந்தார். நண்பர்கள், கூட்டாளி, மனைவி, திருமணம், இது ரெண்டுல எத்தனை பேருக்கு பிரச்சனை கேட்டு பாருங்க ரிஷபராசிக்காரங்க. ஏதாச்சும் ஒண்ணு தலையாட்டுவார், ஆமாங்க இருந்துச்சு அப்படிம்பாரு. படிப்பு கல்வியில எத்தனை பேருக்கு மந்தமா இருந்துச்சு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவார். ஏன்னா அவ்வளோ ஒரு பிரச்சனை. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் நாலு மாசம் எடுத்து கேரண்டியா நான் எழுதியே கொடுக்கலாம். அவ்வளவு தடையை சந்திச்சாங்க. இனிமே தசாபதி நல்லா இருந்தா எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த வருஷத்துல வரக்கூடிய எல்லா கிரக பயிற்சியும் பாருங்க, சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. எல்லா கிரக பயிற்சியும் வந்து முடிஞ்சிருச்சு. இனிமே தான் உங்களுடைய வாழ்க்கை ராஜ வாழ்க்கை. கரெக்டா மூவ் பண்ணி அடிச்சீங்கன்னா நெத்தி அடி அடிக்கலாம் நீங்க. இப்ப பாருங்க, நிறைய பேருக்கு வேலை கிடைக்காதவங்களும் இப்ப பாருங்க சூப்பர் வேலை கிடைக்கும். ஏன்னா உச்சமான சுக்கிரன் இப்ப சூப்பரா பலத்துல உட்காந்துருக்காரு. இப்பதாங்க அவர் பலத்துல இருக்காரு. ராகுபவன் விலகிடுவார், மேக்சிமம் பாத்தீங்கன்னா விலகிடுவார் மே மாசம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம். அதுக்கப்புறம் பாருங்க உங்க லைஃப் ஸ்டைல பாருங்க, பயங்கரமா இருக்கும் பாருங்க. பெருங்கொடை நிறைய ஏமாற்றத்தை மே மாசம் பதினெட்டாம் தேதி கண்டிப்பா பார்ப்பீங்க ரிஷபத்தை பொறுத்தவரை. இனிமே ஏமாற்றம் இருக்காது. வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு ப்ரொமோஷனுக்கு போவீங்க. லாபம் வருமானம் சூப்பரா இருக்கும். இன்கம்ல பயங்கரமா இருக்கும். சேமிப்பு இனிமே இருக்கும். ஏன் சேமிப்பு இருக்குன்னா ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்காரு. வருமானத்துல குரு குரு எங்கெங்கெல்லாம் பாக்குறா அங்கெல்லாம் பணத்தை பெருக்கி விட்டுருவாரு. கடனை அடைக்க வைப்பாரு. ஏன்னா அவர் அஞ்சாம் பார்வையா அங்க பாக்குறாரு. அப்ப உடல் உபாதை, கடன் பிரச்சனை ரெண்டுமே தீரும். வேலை கிடைக்காதவங்க வேலை ப்ரொமோஷன் பெரிய அளவுக்கு போக சாதிக்கக்கூடிய அமைப்பு இந்த குரு பகவானே கொடுத்துட்டு போயிடுவார், பாத்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய பார்வை எட்டாம் இடத்தை பார்க்கறது. எதிர்பாராத திடீர் கண்டம், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு இருக்கு பாத்தீங்களா. யாரெல்லாம் பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கேஸ் பிரச்சனை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இந்த பிரச்சனை இருக்காது. இப்ப இப்ப இடம் வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்கக்கூடிய யோகம்னா சூப்பரா இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கு பாத்துங்க. சொந்த வீடு வாங்கணும் எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது, இப்ப வாங்குவாங்க. எத்தனை பேருக்கு இடம் வாங்கணும்னு ஆசை இருக்கு, இந்த மூன்று கிரக பேச்சில கண்டிப்பா வாங்குவீங்க. எல்லாமே தடைகளே இருக்காது. எத்தனை பேர் குழந்தை பாக்கியம் வேணும், கண்டிப்பா குழந்தை பாக்கியம் யார் கொடுக்க போறா? சனி பகவான் கொடுக்க போறா. அஞ்சாம் பார்வை அவர் ஏழாம் பார்வையா அஞ்சாம் இடத்தை பாக்குறாரு. குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்து, இது எல்லாமே கைக்கூடி வருங்க பாத்துங்க. அம்மாவுடைய சொத்தா அப்பாவுடைய சொத்தா, எதை எந்த விலங்காலும் சரி பண்ணலாம். இப்ப நகையோ பணமோ கண்டிப்பா வாங்குவாங்க. ஏதோ ஒரு சேமிப்பு உங்களுக்கு இருக்கு பாத்துங்க. தாய்மாமன் உறவு நீடிக்கும். வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும். வெளியூர் யோகம் இருக்கும். தந்தையோட சொத்து தாயோட சொத்து நல்லா இருக்கும். தொழில பயங்கரமான ஒரு அனுக்கிரகம் கிடைக்கும். இப்ப தொழில பாருங்க மிகப்பெரிய ஒரு வெற்றியை பார்ப்பீங்க. எத்தனை பேர் தொழில் பண்ண ஆசை இருக்குது, ஜாதகத்தை பார்த்து தசாபதி மூவ் மூவ் பார்த்துக்கிட்டு கண்டிப்பா மூவ் பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றியா வரும். தொழிலுக்கு எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார். நல்ல ஒரு அமைப்பு இருக்கு. மாமனார் மாமியார் உறவு நல்லா இருக்கும். எத்தனை பேருக்கு அரசாங்க வேலை எழுதணும்னு ஆசை இருக்குது, ஜாதக லக்னத்தோட யாருக்கு சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுங்க. கண்டிப்பா மேக்சிமம் ஜூன் ஜூலைக்குள்ள பாருங்க அரசாங்க வேலை கிடைச்சிடும். ரிஷபராசிக்கு இதை எழுதியே வச்சுக்கோங்க. யார் லக்னத்துல சூரியன் இருக்கோ, லக்னத்தோட சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க. மே ஜூனுக்குள்ள கண்டிப்பா அரசாங்க வேலை வந்துடும். அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு இந்த ரிஷப ராசியை பொறுத்தவரை.
கமிஷன் ஏஜென்சி, அரசியல் ஃபீல்டுலாம் சூப்பரா ஒரு மாற்றம் வரும். நிறைய பேருக்கு அரசியல் இதுல திடீர்னு ஏதாச்சும் ஒரு பதவி கிடைக்கலாம். அரசாங்க அரசியல் ரெண்டுமே சூப்பரா இருக்கும். அதே மாதிரி அப்பாவுடைய உடம்புல எத்தனை பேருக்கு மருத்துவ செலவு இருந்துச்சுமே இருக்காது. தந்தை தாயுடைய உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், உங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, எத்தனை பேர் மருத்துவ செலவு பண்ணா கேட்டு பாருங்க, கண்டிப்பா ஆமாம்பாங்க. பல்லு வலி எவ்வளவு எத்தனை பேர் இருந்துச்சு, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை யார் எத்தனை பேர் இருந்துச்சு பாருங்க, கண்டிப்பா இனிமே இருக்காது. நல்ல ஒரு மாற்றம். ஏன்னா பத்துல ஒரு பாவி இருக்குன்னு சொல்லுவாங்க. இங்க ராகு போய் உட்காந்துருக்காரு, அப்ப பயங்கரமா ஒரு பிரம்மாண்ட அளவுக்கு உங்க பெரிய அளவுக்கு கொண்டு போவார். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் நல்லா கொடுப்பார். லாபத்தை சனி பகவான் கொடுத்துக்கிட்டே இருப்பார், வருமானத்தை குரு பகவான் கொடுத்துக்கிட்டே இருப்பார். இப்ப இந்த நாலு கிரகமும் பாருங்க சூப்பரா இருக்கு. ராகு, கேது, குரு பகவான், சனி பகவான், இந்த கிரகத்தால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. லைஃபை வாழ போறீங்க, நல்ல வாழ்க்கையை வாழ போறீங்க. நீங்க எடுத்துக்கிறத வித விதத்துல தாங்க இருக்கு. ஏன்னா யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. யாரு தாங்க கர்மா இல்லாத மனிதன்? அந்த கர்மாத்தை எப்படி நம்ம எதிர்கொள்ளணும்? பரிகாரம் உண்டு. முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய விஷயத்த நமக்கு பொக்கிஷமா கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை கரெக்டா ஃபாலோ பண்ணி கண்டிப்பா போனோம்னா கண்டிப்பா ஒரு வெற்றி அடையலாம். பெண்களுக்கு பாருங்க, எந்த ஒரு காரியத்தாலும் நல்லா வெற்றியா வரும் பாருங்க. இப்ப விளையாட்டுத்துறையின பாருங்க சூப்பரா இருக்கும் பாருங்க. Commission agency, real estate business, share marketing, I T I field, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் சூப்பரா இருக்கு பாருங்க. தொழில நல்ல ஒரு மாற்றம் வரும். நல்ல ஒரு எதிர்காலத்துல இனிமே வாழக்கூடிய நேரம் சூப்பரா இருக்கு பாத்துங்க. இந்த காலகட்டத்துல லாட்ரி யோகம் எத்தனை பேருக்கு எடுக்கணும்னு ஆசை இருக்குது? ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா லாட்ரி யோகம் எடுங்க. இந்த வருஷத்துல நிறைய பேருக்கு அடிக்கும். பதினொன்னுல சனி அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கும் பாத்துங்க. ஏன்னா அவர் அஞ்சாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாரு, அதனால சொல்றோம். சனி பகவான் நல்ல ஒரு பலமா இருக்காரு. ரெண்டாம் இடத்துல குரு இருக்க, அப்புறம் காசு பணம் வரப்போகுது, இல்லை நகைய பணம் வரப்போகுது. வெளிநாட்டு வெளியூர்லாம் கண்டிப்பா பாருங்க, நகையோ பணமோ வாங்குவீங்க, இல்ல லாட்ரி யோகம் அடிக்கும் பாருங்க. அதாண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதி ஒரு மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இப்ப நட்சத்திர பலன் வரிசையில பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எதுக்கு பயப்படுறீங்க? வாழ்க்கையை பயப்படவே பயப்படாதீங்க. இனிமேல் நீங்க எல்லாமே உங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதை மட்டும் தான் நோக்கி போக போறீங்க. எந்த தடை வந்தாலும் சரி, தடையை ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. எத்தனை பேருக்கு வீடு கட்டணும், வேலை மாறணும், தொழில் மாறணும், அந்த பிளான் இருந்தா கண்டிப்பா பண்ணிக்கங்க. கண்டிப்பா தொழில் மாற்றம், வேலை மாற்றம் கண்டிப்பா உண்டு கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. ஏன்னா இப்ப ரொம்ப செலவை பாத்துக்கிட்டு இருக்கீங்க இந்த எதிர்காலத்துல. ஏன்னா அந்த ஒரு ஒரு மாசம் ரொம்ப செலவா வருது, இனிமே செலவு வராது. வரவு இன்கம் நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும். அதிக மதிப்பெண் எடுக்கிறது இந்த கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. ஐஏஎஸ், ஐபிஎஸ் படிக்கக்கூடிய பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். மருத்துவ படிப்புலாம் பாருங்க சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்போதுமே குடும்பத்து மேல, ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பீங்க. ரொம்ப கற்பனை திறன் நிறைய இருக்கும். உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாக போது பாருங்க. எடுக்கக்கூடிய முயற்சி நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் இருக்கும். அந்த மூணு கிரக பேச்சு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கு. ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க லைஃப்பை கண்டிப்பா வாழ போறீங்க. நல்ல ஒரு வாழ்க்கை இருக்கு. ஜத தசாபதி நல்லா இருந்தா எல்லாமே நல்ல ஒரு மாற்றமா வரும். அடுத்து பாத்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்துக்கு அப்புறம் தான் மிருகசீரத்துல பிறந்தவங்க. எதுலையுமே தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. எல்லாமே தைரியத்தோட நீங்க போராடுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். ஏன்னா ஒரு மூணு மாசம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. மிருகசீரத்துல பார்த்தா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதுல இந்த ஒரே ஒரு நட்சத்திரம் எதுனா கண்டிப்பா மிருகசீரத்துல பிறந்தவங்க தான். எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ரத்த சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அடுத்து பாத்தீங்கன்னா சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு, இது மாதிரி நிறைய விஷயத்தை சந்திச்சுட்டே இருக்கீங்க. இனிமே சந்திக்க மாட்டீங்க. இனிமே எடுக்கக்கூடிய முயற்சியும் வெற்றியா வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர் சந்தோஷம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரும். இனிமே தோல்வியே கிடையாது. நீங்க போகக்கூடிய பதவி எல்லாமே ஒரு வெற்றி பதை, ஒரு சிறப்பான பதவி நோக்கி போறீங்க. வரக்கூடிய ரா வரக்கூடிய இந்த மூன்று கிரக பெயர்ச்சியால் ரிஷப ராசிக்காரர்கள்லாம் மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.